தோழர் sukirtharani அவர்கள் எழுதிய கவிதையினை அனைவரும் கேட்டிருப்பீர்கள், படித்திருப்பீர்கள். மீண்டும் இந்த அவையில் வாசிக்கின்றேன். கொஞ்சம் மூத்திரம் பெய்து கொள்கிறேன், கொஞ்சம் மூத்திரம் பெய்து கொள்கிறேன். இனி நான் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டேன், நீட்டுக்காக போராட மாட்டேன். இனி நான் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டேன், நீட்டுக்காக போராட மாட்டேன். பசுவையும் கொல்ல மாட்டேன், பிராண வாயுவையும் விடமாட்டேன். ஸ்டெர்லைட்டுக்காக குண்டடிப்பட்டு சாகவும் மாட்டேன். பெட்ரோல் விலை ஏறினால் நீட்டின சோதனை செய்தல் மூச்சு முட்ட கத்த மாட்டேன். நூறு வழி சாலை போட்டால் நடைபயணம் செல்ல மாட்டேன். மீத்தேன் எடுத்தால் சத்தம் போட மாட்டேன். கோடி கோடியாய் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தால் ஒன்றும் சொல்ல மாட்டேன். லெகின்ஸ் போடாமல் மொட்டை அடித்துக் கொள் மொட்டை அடித்துக் கொள்ள மாட்டேன். மலமல்லும் தொழிலை ஒழிக்கச் சொல்லி கேட்க மாட்டேன். காவிரியில் தண்ணீர் விடாவிட்டால் வழக்கு தொடுக்க மாட்டேன். சொந்தக்காரர்களுக்கு சொந்தக்காரர்களுக்கு ஒப்பந்தம் கொடுத்தால் வாய் திறந்து கேட்க மாட்டேன். விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டால் யாரையும் பொறுப்பேற்க செய்ய மாட்டேன். காதலர் தினம் கொண்டாட மாட்டேன். மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் உரிமை கொடி பிடிக்க மாட்டேன். ஒக்கி புயலில் யாரும் வரலை என்றால் ஆவணப்படம் எடுக்க மாட்டேன். ஈழத்திற்காக ஈழத்திற்காக ஐநாவில் சென்று பேச மாட்டேன். வெள்ள நிவாரணத்திற்கு நிதி திரட்ட மாட்டேன். ரத ஊர்வலத்திற்கு குறுக்கே வர மாட்டேன். அணு உலைக்கு எதிராக கடலில் இறங்கி போராட மாட்டேன். பொட்டு வைக்காமல் இருக்க மாட்டேன். வங்கிகளில் கல்வி கடன் கேட்க மாட்டேன். சங்கிகள் என்று சொல்ல மாட்டேன். சங்கிகள் என்று சொல்ல மாட்டேன். காவி நிறம் பிடிக்காது என தவிர்க்க மாட்டேன். மாலை எட்டு மணிக்கு மேல் எங்கும் செல்ல மாட்டேன். பண மதிப்பிழப்பு செய்தாலும் பண்பற்றவர்கள் என்று யாரையும் கூற மாட்டேன். மருத்துவமனைகளில் குழந்தைகள் இருந்தாலும் சொந்த செலவிலே சிலிண்டர் வாங்குவேன். சிலிண்டர் வாங்க மாட்டேன். சமூக விரோதி என சூடு சுரணை பார்க்க மாட்டேன். வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றவர்களை திருப்பி கொண்டு வர சொல்லி கேட்க மாட்டேன். அனைத்து சாதியினரையும் அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்க உங்க கேட்க மாட்டேன். தீட்டு காலத்தில் கோவிலுக்கு போக மாட்டேன். இந்தி திணிப்பு செய்தால் மொழி போராட்டம் நடத்த மாட்டேன். புருஷன் செத்தால் இன்னொரு மணம் செய்து கொள்ள மாட்டேன். ஊருக்குள் வரவிடுங்கள் என்று கேட்க மாட்டேன். சமத்துவ சுடுகாடு ஒருபோதும் கேட்க மாட்டேன். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நடக்க மாட்டேன். வன்புணர்வு செய்தாலும் எதிர்ப்பு காட்ட மாட்டேன். சேரி நக்சலாக இருக்க மாட்டேன். தாமரை தவிர வேறு பூவை சூட மாட்டேன். சமூக நீதி பற்றி கவிதை எழுத மாட்டேன். அம்பேத்கரியம் பேச மாட்டேன். இந்தி எழுத்துக்களை தார் பூசி அழிக்க மாட்டேன். கொடி பிடித்து கோஷம் போட மாட்டேன். செத்தாலும் பௌத்தராக சாக மாட்டேன். கொஞ்சம் பொறுங்கள். இப்படியெல்லாம் இருந்தால்தான் இது இன்றைய ஜனநாயகம் என்று நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் பொறுங்கள். உங்கள் ஜனநாயகத்தின் மீது கொஞ்சம் மூத்திரம் பெய்து கொள்கின்றேன். இந்த ஜனநாயகத்தின் மீது மூத்திரம் பெய்தால் அல்ல, மலத்தை கொண்டு கூட வீசலாம். நன்றி, வணக்கம்.